மக்களே, இன்னைக்கு நான் எங் எங்கள் வீட்டை நாங்கள் கறி குழம்பு செய்ய போகிறோம். செம்மையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு பொருடி ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் welcome you.
அது தீஞ்சு போகுதுடா.
ஆ மக்களே பாருங்க, நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். பாருங்க மக்களே. மக்களே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பிறகு நல்லா இதுமாதிரி நல்லா வதக்கிறோம் மக்களே. இதோ பாரு மக்களே, கறி மக்களே.
போட்டடா.
இப்போ நம்ம கறி போட்டுறோம். கறி வ வதக்க போகிறோம் மக்களே. வந்து பாருங்க மக்களே, இப் இப்படிதான் கறி வதப்பாங்க உப்பு போட்டு. நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு பாருங்க மக்களே. இதோ பாருங்க மக்களே.
குணபதி வரணும்.
மக்களே இப்போ பாருங்க மக்களே, கறி கறி மசாலா போட போகிறோம். வாங்க மக்களே. மக்களே மசாலா போட்டு மக்களே இப்போ நல்லா வதக்கணும். பாருங்க மக்களே, உங்களுக்காக லைவ் எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறேன் மக்களே. இவ்வளோ அண்ணன் இல்லை, எங்களுக்காக ஒரே ஒரு லைக் பண்ணுறங்க மக்களே, ப்ளீஸ் மக்களே.
சரி வச்சுட்டா.
மக்களே கறியில் அப்படியே நமக்கு போட்ட மசாலா ஒன்று ஒன்று இறங்கி அப்படியே அல்டிமேட்டாக தான் இருக்க போகுது மக்களே. இதை யாரும் சாப்பிட போகிறதில்ல, நம்ம பிரகாஷ் தான் சாப்பிட போகிறார். அதுக்காக ஒரே ஒரு லைக் பண்ணுறங்க மக்களே. நம்ம செஞ்ச சாப்பாடு வெற்றிகரமாக நந்துச்சு மக்களே. இதோ பாருங்க மக்களே, இந்த கறி குழம்பு தான் நான் மூணு நேரம் கஷ்டப்பட்டதுக்கு பலன் மக்களே. இதோ பாருங்க மக்களே, சூடு வச்சுக்கணும் மக்களே, என் கையை அறுத்துக்கணும் மக்களே. இதோ பாருங்க மக்களே, என் கையை அறுத்துக்கணும் செஞ்சுக்கிற மக்களே.
பேசுறது வை.
பாருங்க மக்களே,
வெள்ளையா வருமே, நாங்க லைட் மாதிரியா வர மாட்டேங்குது. அது வச்சுட்டேன் மாமா.
பாரு மக்களே, கறி ஒரு பீஸ் எடுத்து வச்சு அப்படியே ஒரு குழம்பு. இதோ பாரு.
எது வெள்ளையா வருமே? ஓ போட்டோ வச்சு.
போடு, அதை பிடிச்சி அதை போடு.
இல்லை.